பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபட்ச நவமி திதியும் கூடிய திருநாள் ஸ்ரீராமன் பிறந்த நாள். இந்த புனிதமான தினமே புண்ணியம் தரும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. அரக்கன் ராவணனின் கொடுமைகளால் மிகவும் துன்புற்ற தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று பிரார்த்தித்து தங்கள் குறைகளை அவரிடம் முறையிட்டனர். மகாவிஷ்ணு அவர்களிடம், கவலை வேண்டாம், திரேதா யுகத்தில் அயோத்தி மன்னன் தசரதன் பெற்ற வரத்தின் காரணமாக அவனுக்கு மகனாக யாம் அவதரிக்கப் போகிறோம். அச்சமயம் ராவணனை வதம் செய்து உங்கள் துயர் துடைப்போம் என்று கூறினார். அயோத்தி மன்னனாகிய தசரதனுக்கு பிள்ளைகள் இல்லாததால் ரிஷசிங்க முனிவரின் தலைமையில் புத்திரகாமேஷ்டி யாகம் ஒன்றை தொடங்கினார். அந்த யாகத்தின் பயனாக தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமர், பரதன், சத்ருகன், லட்சுமணன் என்று நான்கு மைந்தர்களை பெற்றெடுத்தார். அவர்களுள் முதல் மைந்தனாக அவதரித்தவர் ஸ்ரீராமன். அவர் அவதரித்த அந்த நன்னாளே மகிமை தரும் ஸ்ரீ ராமநவமி திருநாள். ராமாயணத்தின் நாயகனாகவும் மனித உருவில் வாழ்ந்த தெய்வமாகவும் போற்றப்படும் ஸ்ரீராமர் பிறந்த நாளான ராமநவமி திருவிழா நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஜென்மாஷ்டமியாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுவதைப் போல் ஸ்ரீ ராமநவமி தமிழகத்தில் உள்ள பெருமாள் ஆலயங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அவ்வமயம் ராமநவமி பிரம்மோற்சவம் நடைபெறுவது காணத்தக்கதாகும். மக்கள் எந்த ஒரு காரியத்தையும் அஷ்டமி நவமி திதிகளில் செய்யாமல் தவிர்த்து விடுவதை கண்ட அந்த இரண்டு திதிகளும் மிகவும் வருத்தம் கொண்டு தங்கள் கவலையை மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டன. பெருமாளே, நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? எங்களை மட்டும் மற்ற திதிகளைப் போல் பார்க்காமல் மக்கள் ஒதுக்கி வைக்கின்றார்களே, எங்களுக்கு இதில் விமோசனமே இல்லையா என்று வருத்தத்துடன் கேட்டன. இதை கேட்டு மனம் இளகிய மகாவிஷ்ணு, மக்கள் உங்கள் இருவரையும் போற்றி துதிக்கும் நாள் ஒன்று விரைவில் வரும். உலக நன்மைக்காக நான் பூமியில் அவதரிக்கும் போது உங்கள் இருவரின் வருத்தமும் நீங்கும் என்று அருள் புரிந்தார். அதன்படியே வசுதேவர் தேவகி தம்பதியினருக்கு அஷ்டமி திதியில் கிருஷ்ணராக அவதரித்தார். அதேபோல் மற்றொரு அவதாரத்தில் தசரதர் கௌசல்யை தம்பதியினருக்கு நவமி திதியில் ராமனாக அவதரித்தார். இந்த இரண்டு அவதாரங்கள் மூலமாக அஷ்டமி நவமி திதிகள் இரண்டும் பெரும் பேறு பெற்றன. இறைவனின் அவதாரங்கள் உதித்த அந்த இரண்டு நாட்களையும் மக்கள் வெகு விமர்சையாக கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ராமநவமி என்னும் பெயர்களில் கொண்டாடி மகிழ்கின்றனர்.
இந்த ஸ்ரீ ராம நவமியானது இரண்டு விதமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒன்று, சித்திரை மாதம் சுக்லபட்ச பிரதமை திதியில் இருந்து நவமி திதி வரை உள்ள ஒன்பது நாட்கள் விரதம் இருப்பது முதல் வகை. இதற்கு கர்ப்ப உற்சவம் என்று பெயர். அடுத்து சித்திரை மாத சுக்லபட்ச நவமி திதியிலிருந்து அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் விரதம் அனுஷ்டிப்பது இரண்டாவது வகை. இதற்கு ஜென்ம உற்சவம் என்று பெயர். அதாவது ராமர் பிறப்பதற்கு ஒன்பது நாட்கள் ஒரு விரத முறையாகவும், ராமர் பிறந்ததிலிருந்து ஒன்பது நாட்களுக்கு ஒரு விரத முறையாகவும் பக்தர்கள் ஸ்ரீ ராமநவமியை கொண்டாடி வருகின்றனர். ஸ்ரீ ராமநவமி இந்தியாவில் தொடர்ந்து எட்டு நாட்கள் விழாவாக நடத்தப்பட்டு வருகிறது. ஸ்ரீ ராமநவமிக்கு முன் ஒன்பது நாட்கள் வீட்டில் பூஜை செய்து பெரியவர்கள் மூலமாக ராமாயணம் படித்து கடைசி ஸ்ரீ ராமநவமி நாளான பத்தாம் நாளன்று ராமாயண பாராயணத்தை நிறைவு செய்தால் நம் பாவங்கள் அகன்று மோட்ச பேறு கிடைக்கும் என்பது நிச்சயம். அக்னி பீஜமாகிய ரா ஞானம் தரும், சூரிய பீஜமாகிய ஆ செல்வத்தை தரும், சந்திர பீஜமாகிய மா ஆகிய மூன்று எழுத்துக்கள் அடங்கிய ஸ்ரீ ராமநாம மந்திரத்தை தினமும் ஓதுவதால் கல்வி, செல்வம், வீரம் யாவும் பெற்று சிறப்படையலாம். ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையை தூய்மைப்படுத்தி பட்டாபிஷேக ராம திருவுருவப் படத்திற்கு பூச்சூடி நைவேத்தியங்கள் படைத்து ஸ்ரீ ராமநாமம் சொல்லி பூஜிக்க வேண்டும். ஸ்ரீ ராமநாமத்தை இடைவிடாது உச்சரிப்பதால் இல்லறத்தில் நற்காரியங்களும் செல்வங்களும் வளர்ந்தோங்கும். நாம் செய்த பாவங்கள் கரைந்து புண்ணியங்கள் கூடும். ராஜரிஷி விஸ்வாமித்திரருடன் இருந்தபோதும் அதன் பின்னர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தின் போதும் தசரத ராமன் நீர்மோரையும் பானகத்தையும் தாக சாந்திக்காக அருந்தி மிக எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டதை நினைவூட்டும் வகையில் ஸ்ரீராமர் அவதரித்த தினமான ராமநவமி என்று நீர்மோரும் பானகமும் நைவேதன பொருட்களாக படைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்குவதை வழக்கமாக அமைந்திருக்கின்றனர். ராமநவமி என்று ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலும் ராமாயணம் படிக்கும் இடங்களிலும் அங்குள்ள அடியவர்கள் மீது ஆஞ்சநேயர் எழுந்தருள் செய்து ஆனந்திப்பார் என்கிறார்கள். இதனால் அடியவர்களை வணங்குவதன் மூலம் அனுமனின் அருட்பார்வை எளிதில் பெறலாம். இதன் மூலம் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வர். குடும்ப நலம் பெருகி வறுமையும் பிணியும் அகலும் என்பது நம்பிக்கை. ஈசன் சிவபெருமானே ஸ்ரீராமரை போற்றி புகழ்ந்து உமையவருக்கு உபதேசம் செய்து மகிழ்ந்த மந்திரம் ஸ்ரீராம மந்திரமாகும். ஆகவே நாமும் ஸ்ரீ ராமநாமம் கூறி உயர்வடைவோமாக. ஜெய் ஸ்ரீராம்.